Welcome back to cinema assemble channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ் சினிமா இயக்குனர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேகமாக எடுக்கக்கூடிய படங்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான்ப்பா அப்படின்னு சொல்கிற ஹரியோட திரைப்பட லிஸ்ட்டையும், ஸோ அவர் வந்து வெற்றி படம் கொடுத்தாரா இல்லையா, ஸோ எந்த மாதிரி படங்கள் வந்து அவர் ஹிட் கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஹரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய ஸ்பீடே வந்து மேக்கிங் ஸ்டைல் தான். ஸோ எல்லாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கதை இருக்கும். ஸோ ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கதை இருக்கும், மேபி கதை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இவரோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மேக்கிங் ஸ்டைல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிக வேகமாக வந்து போகக்கூடிய ஆட்களில் இவரும் ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த மாதிரி வந்து மீம்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு படங்களோட லிஸ்ட் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த படத்தை வந்து லிஸ்ட்டில் வந்து பார்த்துடலாம். ஸோ இவருடைய ஃபஸ்ட்டு படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிரசாந்தை வச்சு எடுத்த படம் தாங்க ஃபஸ்ட்டு படம். ஸோ இவர் அந்த படத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட்லாம் கிடையாது. பட் இருந்தாலுமே கூட அந்த டயத்தில் வந்து 2002 அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய படமாகவும் ஹிட் படமாக வந்து இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு படமே வந்து அமைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது எடுக்கப்பட்ட படம் தாங்க சாமி. ஸோ பிரசாந்தோட சொந்தக்கார வச்சு அடுத்து எடுக்கப்பட்ட படம் தான் சாமி. ஸோ இந்த படம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2003 வந்து மிகப்பெரிய வந்து ஒரு ஓப்பனிங் கிடச்சி. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கதையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. மேக்கிங் வைஸ் பார்க்கும்போது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அழகாக வந்து அந்த கொண்டு போன விதமாக இருக்கட்டும். ஸோ போலீஸ்காரனை வந்து எந்த விதமாக காட்டணும் அப்படிங்கிறதுனாலையும், ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விக்ரமோட நடிப்பே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரமிப்பாக இருந்துச்சுங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஸோ அந்த டயத்தில் வந்து இதுதான் வந்து ஹையஸ்ட்டு வந்து கிராஸ் கலெக்ஷன் வந்து கொடுத்த படம் இந்த படம் தான்.
பஸ்ல போறதுக்கு பஸ் பாஸ் இருக்கு. ஒருவேளை அது தொலைஞ்சா வர 2.50 போக 2.50 5 ரூபாய் இருக்கு. மத்தியானம் சாப்பிடறதுக்கு தயிர் சாதம் மாவடு இருக்கு. இதுக்கு மேல காலேஜ் போற பொண்ணுக்கு காசு எதுக்கு?
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2004 வந்து சிம்பு கூட இணைகிறாரு. ஸோ அந்த படம் தான் வந்து கோவில் படம். ஸோ இந்த படத்தை வந்து நம்ம சோனியா அகர்வால் சிம்புலாம் வந்து நடிச்சிருப்பாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து கதையை வந்து அழகாக வந்து ரெண்டு சமூகத்துக்கு இடையில வந்து நடக்கிற மாதிரி படத்தை எடுத்திருப்பாரு. உண்மையிலேயே படம் வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா படம் தரமான படம். 2004 இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சு. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து இயக்குற படம் என்ன பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து விக்ரம் கூடயே வந்து இணைகிறாரு. ஸோ அந்த படம் தான் வந்து அருள் படம். ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிகா நடிச்சிருப்பாங்க, ஸோ விக்ரம் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. படம் வந்து பார்த்தீங்கன்னா 2004 ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த டயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாகவும் அமைஞ்சிச்சு. ஸோ 2005 வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து நம்ம சூர்யா கூட ஒரு படம் இணைகிறாரு. ஸோ முதல் முறையாக வந்து சூர்யா கூட இணைகிற படம் தான் இந்த படம். ஸோ இந்த படம் வந்து 6. ஸோ இந்த படத்தை வந்து த்ரிஷா வந்து சூர்யா நடிச்சிருப்பாங்க. ஸோ 2005 வந்து எடுக்கப்பட்ட படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டுங்க. ஸோ நம்ம 6 படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாக வந்து மிகப்பெரிய வந்து ஹிட் படமாக சூர்யா கேரியரில் அமைச்சு. இதுக்கப்புறம் தான் அவரோட ஜேர்னியே வந்து சூர்யா கூட இணைய ஆரம்பிச்சிச்சு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2006 வந்து கேப் விட்டு 2007 தான் வந்து திருப்பி வந்து ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. நம்ம நம்ம விஷாலை வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் தாமிரபரணி. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. உண்மையிலே வந்து அந்த பிஜிஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். செம்மையாக இருக்குங்க. படம் வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய ஹிட்டுங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ நம்ம லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி படங்கள்ல இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2007லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டு தான். உண்மையிலே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு. ஸோ கூட திருப்பி இணைறாருங்க. மூணாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இணைறாரு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வேலு வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஸோ மூணாவது முறை, அதாவது சூர்யாவோட 25வது படத்தை வந்து இவருக்கு இயக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அதுதான் வந்து சிங்கம் படம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து கமர்ஷியல் அளவில் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சுன்னு. உண்மையிலே பக்கான மூவிங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக வந்து நம்ம ஹரிக்கையில் அமைஞ்ச படம்னா இதுதான். அது சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கெரியர் வந்து பெஸ்ட்டுனா இந்த படம் தான். ஸோ அதுக்கப்புறம்
நீ என்ன வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா?
திருப்பி நாலாவது முறை இணைஞ்ச படம் தாங்க சிங்கம் 2. 2013 வந்து படம் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக அந்த படம் வந்து ஹிட் ஆச்சு. அதர்வைஸ் வந்து பார்க்குறது பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் தான். ஸோ நம்ம சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் கொடுத்த படமும் இந்த படம் தான். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன்னா வந்து கதை ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருந்தாங்க.
தேரா துஷ்மன் துரை சிங்கம்.
பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2014 வந்து திருப்பி நம்ம விஷால் கூட படம் இணைகிறாரு ரெண்டாவது முறையாக. ஸோ பூஜை படம். ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. ஏன்னா தாமிரபரணிக்கு அப்புறம் வந்து ஒரு 2 பேர் இணைகிறாங்க அப்படின்னு. பட் இருந்தாலும் இவங்க 2014 தீபாவளிக்கு, அதாவது கத்தி படத்துக்கு கூட வந்ததுனால, பட் இருந்தாலும் வந்து இவருக்கு படம் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆயிரும் அப்படிங்கிறனால உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நம்ம விஷாலுக்கு வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டும் ஆயிடுச்சு. பட் முன்னாடி சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி படம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இது இல்லை. பட் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம சூர்யா கூட எல்லாம் சொல்லி அஞ்சாவது முறை இணைஞ்ச படம் தாங்க சிங்கம் 3. ஆல்ரெடி அடித்து துவைச்ச கதை தாங்க அது. திருப்பி வந்து சூர்யா ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நடித்த இது எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். பட் இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து எதிர்பார்ப்பு இருந்தாலும் 100 கோடி கலெக்ஷன் எடுத்தாலுமே இது வந்து ஒரு ஃப்ளாப் கேட்டகரி தான். அந்த அளவுக்கு தான் போயிடுச்சு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து இல்லாத படம் தான். என்னதான் ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா இருந்தாலும் ஒர்த்து இல்லாத படம் லிஸ்ட்டில் வந்து இந்த படம் சேர்ந்துருச்சு. பட் இவரோட சரிவே வந்து இதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிக்குது.
ஓவரா பேசுனா எனக்கு பிடிக்காது.
நான் உங்களை உடனே பார்க்கணும்.
இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் செட் ஆகாது.
ஸோ அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருப்பி நம்ம விக்ரம் வச்சு எடுத்த படம் தாங்க சாமி. ஸோ அதை வந்து ஒரு நல்ல படத்தை திருப்பி வந்து ஃபர்னிச்சர் உடைக்கிற மாதிரி சாமி 2 ஒரு படம் எடுத்து அது வந்து அந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷன் கொடுக்கல. ஸோ இதுக்கு முன்னாடி படங்கள் வந்து கலெக்ஷன் கொடுச்சு, ஆனால் இந்த படம் வந்து கலெக்ஷன் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. ஒரு மிகப்பெரிய வந்து தோல்வி படம். நம்ம விக்ரம் கரியர்லையும் சரி இவரோட கரியர்லையும் சரி ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சு ஒரு டிசாஸ்டர் மூவியாக வந்து அமைஞ்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து நம்ம கம்பேக் கொடுக்க சொல்லி சூர்யா கிட்ட கதை சொல்லி அது வந்து கேன்சல் ஆன படம் தான் யானை மூவி. அதுதான் திருப்பி வந்து அருண் விஜய் வச்சு எடுத்த படம் தான் யானை மூவி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பழசு சூர்யாவுக்கு ஏற்ற மாதிரியே தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கமர்ஷியல் தான் படம் ஹிட்டுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி கெரியரில் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தோல்வி படம் தான். ஸோ இவருக்கு வந்து கம்பேக் கொடுக்கணும்னு ஆசை தான். பட் இருந்தாலும் இது வந்து ஒரு தோல்வி படமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் கூட வந்து திருப்பி வந்து மூணாவது முறை இணைஞ்சாவது நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்ச படம் தாங்க ரத்ன மூவி. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு படம் வந்து முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, தாமிரபரணி ஹிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ஹிட்டு. இதுக்கு முன்னாடி வந்து இவருக்கு வந்து மார்க் ஆண்டனி அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனோட கொடுத்தனால இதுக்கு வந்து ஒரு ஹைப் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு ஒரு ஹைப் இருந்துச்சு. பட் அந்த ஹைப் இந்த படம் போக்குச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுவும் நம்ம ஹரி படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு டிசாஸ்டர் மூவியாக தான் அமைச்சு. பட் ஹரி கெரியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து அந்த தோல்வியை சந்திக்க ஆரம்பிச்சது 2011க்கு அப்புறம் தான். ஸோ வேங்கியை வந்து மிக்சர் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடித்த எல்லா படங்களும் அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப்பு, ஆவரேஜ், டிசாஸ்டர். ஸோ அந்த கேட்டகரி தான் போயிடுச்சு. பட் இருந்தாலும் இவருக்கு பிடிச்ச ஒரு ஆடியன்ஸ், செட் ஆஃப் ஆடியன்ஸ் இன்னும் தான் இருக்காங்க. அவருடைய அந்த கெரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடாக எடுக்கிற அந்த மேக்கிங் வைஸ் வந்து அவ்வளோ பார்க்க நல்லா இருக்குங்க. நீங்கள் படத்தை பார்த்தாலும் தெரியும், எல்லா கேரக்டருமே ஸ்பீடாக போகும், எல்லாமே ஸ்பீடாக போகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கமர்ஷியலாக நான் இப்படி தான்ப்பா, என்னால் கதை வச்சு எடுக்க முடியாது, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் எடுக்கப்பட்ட ஒரு இயக்குனர் தான் இவர் தாங்க. இந்த மாதிரி படம் தான் எடுப்பார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொன்ன இவரோட படங்கள் லிஸ்ட்டு. ஸோ இவருக்கு வந்து திருப்பி வந்து நல்லா கம்பேக் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவர் எடுத்த படங்களில் வந்து உங்களுக்கு பிடிச்ச படம் எதுவோ அதை வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களை வேறு வீடியோ பார்க்குறேன். Thank you so much.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?